ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் தொடங்குனதுலேருந்தே நம்ம வீட்டுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வரதும் போகிறதும் இந்த மாதிரியே எல்லோரும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு சரண் வந்துட்டு போனால், அடுத்து சித்தி, அப்போ போன வாரம் சர்மிளா அக்கா எல்லோரும் வந்திருந்தாங்க. இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தப்பா வந்திருக்காங்க, ஜாக்ஸ் தப்பா வந்திருக்காங்க. மூணு நாள் ஆச்சு வந்து. இன்றைக்கி வந்து காலையில் எங்கள் அம்மா உருட்டுறாங்க பாருங்க. இன்றைக்கி வந்து காலையில் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. சித்தப்பா வந்து என்ன சமைக்கிறதுன்னு கேட்டோம். சித்தப்பா வந்து மீன் குழம்பு சமைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வாவல் மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கல்லில் வந்து ரொம்ப தண்ணினால சரியாக மீன் இல்லை அப்படின்னாங்க. இல்லை கலந்த மீன் தான் வாங்கலான்னு இருந்தோம். ஏன்னா இப்போ தண்ணி வந்து அதிகமாக போகிறனால அதனால் வந்து சித்தப்பாவுக்காக மீன் குழம்பு, மீன் வறுவல், தலைக்கறி கிரேவி செஞ்சுருக்கோம். வாங்க சித்தப்பா சாப்பிட முன்னுக்கே வந்துட்டாங்க. ஒருத்தவங்க விருந்தாளி வந்தனால உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் சமைச்சோம். வாங்க சாப்பிட வராங்க எல்லாரும். சாப்பாடு ரெடி, மீன் குழம்பு, இது வந்து தலை கிரேவி, சாதம், ரசம். இங்கே வந்து நான் மீன் வறுத்துருக்கேன்.
சாலா மீன் வறண்டுக்கு போகிறோம்.
இந்த மீன் வறுவல், இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதான் சாப்பிட போகிறாங்க.
வந்து சித்தப்பாவா?
சித்தப்பா ஹாய். சித்தப்பா ஜோ ஹாய். ஜோ அம்மன் தான் சாப்பிடு.
கறி நல்லா இருக்கும் பரவாயில்ல.
ஏன்
என்ன கறியை சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கும்.
சி ஹாய் சி ஆ C hi C.
என்னடா எந்த மீன் போடுறது?
என்ன வேணும்?
மீன்
சித்திக்கு பங்குற வேலையே பிடிக்காது, நடுவில் உட்கார மாட்டேன்னு வாங்க.
நீங்களே.
வாழை இருந்தா கூட பரவாயில்ல, ஏன்னா அதுதான் மசாலா டேஸ்டா இருக்கும்.
ரசம் இருக்கு, தயிர் இருக்கியா?
ரசமும் தயிர் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்க.
இங்கிட்டு விசாகன் சாப்பிட்றாரு. அவந்திக்காக வந்து அஞ்சிதா வந்து மீன் எடுத்து கொடுத்துட்டு
சாப்பாடு.
மீன் குழம்பு. ம்
அருமையா இருக்கு. சூசன்
லூசுன்னு தானே கேட்டேன் நேற்று மீன் நல்லா இருக்குமா இல்லையா?
நான் நீங்கள் குளிச்சுட்டு வந்து தான் எல்லாம் சாப்பிடுவீங்கன்னு நினச்சேன்.
லேட் ஆயிடுச்சுல.
ம் பார்த்துட்டு குளிக்க போகிறாங்க எல்லாம் சாப்பிட்டு.
ம்? உப்பு இல்லையா? போட்ட போ குழம்பு போட்டு பசஞ்சு சாப்பிட்டா உப்பு இருக்கும்.
அம்மா மீன் குழம்பு நல்லா இருக்கா?
வெறும் சோறு சாப்பிட்டா எப்படி உப்பு இருக்கும்?
அவந்திகா மீன் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கானே?
விசாகா நீ சொல்லு, மீன் சூப்பரா இருக்கு சொல்லு.
சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பர் டைப்புக்கு சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு சொல்லு.
விசாகனே
மீன் சூப்பரா இருக்கு சொல்லு. என்னன்னா ஆட்டுக்கறி இருந்தாலும் இந்த சூப்பர். எப்படி சொல்வ? சூப்பர்னு சொல்லு மீன்.
ம்.
ம்.
உப்பா? உப்பு போடக்கூடாது. நீ குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாரு. குழம்பு போட்டு நல்லா பிச.
உட்காருங்க உட்காருங்க. ஏன் நீங்க எந்திரிக்கீங்க? நில்லுங்க. ம், இருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்க. ஏன்?
ஏ பெரியப்பா யாரு இது? பை யாரு? யாரு? ஆ, யார் மவன்? ம், சரி சரி. எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க? யா பையன் அடே, யார் யாருன்றதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் தெரியுது. பையன் பையன் வீடியோ எப்படி பண்ணு. சரி சரி. ம், சரி படுத்துக்கோ.